பரமக்குடி ஜிச்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருக்குறீங்க ஒன்றரை வருஷம் ஆகுது இன்னும் ஒரு ஓர் கூட வரலையார் கான்ட்ராக்டரு இல்லை நான் என்ன சொல்கிறேன் ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க இன்னும் கிரௌண்டை விட்டு கிரவுண்ட் லெவலே தாங்கலையே எப்போ இது கட்டி முடிக்கிறது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகும்மா நீங்கள் இம்மிடியேட்டாக இன்றைக்கி வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு கான்ட்ராக்ட் சரியில்லைன்னா நீங்கள் பிளாக் லிஸ்ட் எடுத்து கொடுத்து வேறு கான்ட்ராக்டாக போடுங்க இந்த மாதிரி வச்சு நீங்கள் எப்போ கட்டி கொடுப்பாங்க ஏங்க எவ்வளோ கோடியில் நீங்கள் எவ்வளோ வட்டி வந்து ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க சிஎம் ஸ்டார்ட் பண்ணுங்க இன்னும் ஒரு ஃப்ளோரே வரலையே எவ் எவ்வளோ நாள் ஆச்சு நீங்கள் எஸ்சியாக வந்து இதுக்கு முன்னாடி இந்த டூ த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சா இதுக்கு முன்னாடி இருந்த எஸ்சி யாரு அவர் இப்போ நீங்கள் சிஏவோட பேசி எப்போ ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் சிஎம் ஸ்டார்ட் பண்ணுதுங்க கரெக்டாக ஒன்றரை வருஷம் ஆகுது இன்னும் ஃபவுண்டேஷன் மட்டும் வெளில வரல கொஞ்சம் இன்றைக்கி நீங்கள் உடனடியாக உங்கள் அஃபீஸண்ட் கூட வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு அந்த பார்த்து ஏன் இவ்வளோ ஸ்லோன்னு பார்த்துட்டு அவங்க கட்ட முடியலன்னா அவங்க ப்ளாக்டிஸ் எடுத்து வேறு ஃப்ரெஷ்ஷாக கான்ட்ராக்டாக விடுங்க இல்லை இவங்களை விட்டிங்கன்னா இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும் அவங்களுக்கு டாக்டர் இதெல்லாம் கூட நீங்கள் வர சொல்றதில்ல அதான் பதினஞ்சு நிமிஷம் என்ன சொல்லுவேன் ஒன்றரை வருஷம் ஒன்று வருஷம் கூட అమ్మినా ప్రాజెక్ట్ రేల ప్రాజెక్ట్ یار గలి பரமக்குடி பாத்தீங்க நேற்று கூட வந்தீங்க அந்த ஆஸ்பத்திரி முழுக்க இன்னமும் முதலமைச்சர் ஜெயலலிதா தான் இங்க எல்லா பேனரும் ஜெயலலிதா தான் இருக்கு உங்க கண்ணுக்கும் படம் அவரு இந்த கண்ணுக்கும் படம் அவ்வளவு அழகா நிர்வாக நன்றி எல்லா வாழ்லையும் அந்த விளம்பர பேனர் எல்லாமே ஜெயலலிதா படம் இருபத்தி மூணுல அடிக்கல் நாட்டு இருக்காரு ஒன்றரை வருஷம் ஆகுது இதுக்கு நம்ம அடிக்கல் நாட்டு இந்த மாதிரி கரெக்டா வருஷத்துல யாரு கேள்வி கம்ப்ளைண்ட் பண்ணீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க த்ரீ மந்த்ஸ்ல எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க பரமகுடிக்கு ஏங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இதை பார்த்துட்டு உடனே உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு தெரியாதாங்க இந்த பில்டிங் சரியாக வேலை நடக்கலையே இவ்வளோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும் இதை இல்லை எங்கே நாலேஜ் கேட்டுட்டு வரணும்னு தெரியாதாங்க இப்போ நீங்கள் வந்து அப்படியே நாலு மாடி வந்துருச்சா Jayachandran கோல்டன் Diamonds now at Palikarnai